அதி தூதரிடம் வாருங்கள், அற்புதங்களை காணுங்கள், சாட்சிகளாய் வாழுங்கள். இறையேசுவில் பிரியமுள்ள அன்பு சகோதர சகோதரிகளே, வான்படை தளபதி அதிதூதர் மிக்கேலின் அன்பு பிள்ளைகளை, உங்கள் அனைவரையும் திருத்தலத்தின் சார்பாக வருக வருக என்று அன்போடு வரவேற்றுக் கொள்கிறேன். வார்த்தைக்கு ஆற்றல் உண்டா? வார்த்தைக்கு சக்தி உண்டா? சில நேரம் வீடுகளில் நமக்கு எதிராக இருப்பவர்கள் நம்முடைய முன்னால் வந்து நாசமா போ, விளங்காம போ, மண்ணா போ, கெட்டு குட்டி சோறா போ அப்படி என்று சொல்கிற போது உள்ளத்துல ஒரு பெரிய கோபம் ஏற்படுகிறது. ஏனென்று சொன்னால், ஒருவேளை அவள் சொன்ன வார்த்தை, அவன் சொன்ன வார்த்தை உண்மையாகி விடுமோ என்ற ஒரு எண்ணம் உள்ளத்தை பதைத்து கொண்டிருக்கிறது, வதம் பார்த்து கொண்டிருக்கிறது. அப்படி என்று சொன்னால் வார்த்தைக்கு உயிர் உண்டா என்று சொன்னால், அன்புக்குரியவர்களே, நாம் பேசக்கூடிய வார்த்தைக்கு உயிர் உண்டு, ஆற்றல் உண்டு, சக்தி உண்டு. அந்த பெண்ணுக்கு அது ஐந்தாவது மாதம். திருமணமாகி ஓர் ஆண்டு கழித்து அவள் குழந்தை பேற்றுக்காக இறைவனிடம் ஜெபித்து ஒரு குழந்தையை பெற்று ஐந்தாவது மாதத்தில் இருந்தபோது அவளுக்கு அவளுடைய வீட்டிலிருந்து ஒரு ஃபோன் வந்தது. அந்த ஃபோனை கேட்டவுடன் அன்புக்குரியவர்களை, அவள் விழுந்து விழுந்து அழ ஆரம்பித்தாள். அவளுடைய அழுகையை யாராலும் நிப்பாட்ட முடியல. அன்புக்குரியவர்களே, அந்த அழுகையினுடைய காரணமாக ஐந்து மாதம் அவளுடைய உடலில் இருந்த அந்த பச்சிளம் குழந்தை அவளுடைய உடலை விட்டு இணைஞ்சது, வெளியே சென்று விட்டது. அந்த குழந்தையை அவள் இழந்து விட்டாள். அப்படி என்ன அந்த தொலைபேசியில் அலைபேசியில் அவள் பேசினாள், பேச கேட்டாள் என்று சொன்னால், அவருடைய வீட்டிலிருந்து வந்த அந்த அலைபேசியில் இவ்வாறு கேட்டாள், உங்க அம்மா இறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னவுடன், அம்மா இறந்து விட்டார்களே என்று அந்த வார்த்தையை கேட்டவுடன் அவளுடைய உதரத்தில் இருந்த அந்த குழந்தை என்ன செய்தது, அப்படியே கரைந்து வெளியே சென்றது. ஆனால் ஐயோ பாவம், அது அவளுடைய அம்மா அல்ல, மாறாக அவளுடைய பாட்டி. பாட்டி இறந்து விட்டார்கள் என்று சொல்வதற்கு பதிலாக அம்மா இறந்து விட்டார்கள் என்று சொன்னதும் தன்னுடைய தாய் தான் இறந்து விட்டாள் என்பதை கேட்டு அதை பொறுக்க முடியாமல் அவள் அழுததினால் அந்த உடலில் இருந்த அந்த குழந்தை என்ன செய்கிறது? அவளை விட்டு, அவளுடைய கைகளை விட்டு அவளை விட்டு சென்று விடுகிறது. என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, வார்த்தைக்கு உயிர் உண்டு என்பதற்கு அது நேராக சொன்னாலும் சரி, இல்லை அலைபேசியில் சொன்னாலும் சரி, இல்லை யாராவது சொன்னதை சொல்வதாக சொன்னாலும் சரி, நம்முடைய உள்ளத்துல அது நேர்மறையாகவோ எதிர்மறையாகவோ ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி விடுகிறது. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த வார்த்தைகள் நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்துவதற்கு பதிலாக எதிர்மறையான தாக்கத்தை நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தி விடுகிறது. நம்முடைய வாழ்க்கையிலும் மட்டுமல்ல, விவிலியத்தில் பல இடங்களிலும் பார்க்கலாம். சிறப்பாக ஒன்று சாமுவேல் பதினெட்டாவது அதிகாரம் பதினெட்டாவது எட்டாவது இறைவார்த்தையில் இவ்வாறு வாசிக்கிறோம். இந்த வார்த்தைகள் சவுலுக்கு அறவே பிடிக்கவில்லை. எந்த வார்த்தைகள் என்று சொன்னால், அவர் மிகவும் சினமுற்று, அவர்கள் தாவீதுக்கு பதினாறாயிரம் பதினாயிரம் பேர் என்றார்கள், ஆனால் எனக்கோ ஆயிரம் பேர் மட்டும் என்றார்கள் என்ற அந்த மக்கள் வாழ்த்திய அந்த வாழ்த்துக்கள் அன்புக்குரியவர்களை சவுலுடைய உள்ளத்தை பதம் பார்க்கிறது. தாவீது பதினாறாயிரம் பேரை கொன்றான் என்று வாழ்த்திய போது சவுலை அவர்கள் தங்களுடைய வார்த்தையினால் தரைமட்டம் ஆக்குவதை அவர்கள் உணரவில்லை. அவர்கள் எதேச்சையாக என்ன செய்கிறாங்க, அந்த வார்த்தைகளை ஏறெடுக்கிறார்கள். ஆனால் சவுலுக்கு அந்த வார்த்தை எப்படி மாறுகிறது? ஒரு வாளை போல. எவ்வாறு அந்த வாள், முதல் வாசகத்தில் வாசிக்க கேட்டோம், அந்த வாள் நம்முடைய ஆன்மாவையும் உள்ளத்தையும் பிரிக்கக்கூடிய ஆற்றல் கொண்டது என்று வாசிக்கிறோம். அந்த வாளான இந்த வார்த்தை சவுலுடைய உள்ளத்தை என்ன செய்கிறது? தாவீதினுடைய உள்ளத்திலிருந்து பிரிக்கிறது. தாவீதை இனிமேல் விட்டு வைக்க கூடாது, அவனை அழித்து ஒழிக்க வேண்டும் என்ற எண்ணம் அவனுடைய உள்ளத்தில் என்ன செய்கிறது? ஏற்படுகிறது. நம்முடைய வாழ்க்கையிலும் சரி, ஏதாவது ஒரு வார்த்தைகள் இப்படி வருகிற போது இனிமேல் அவன் வாழக்கூடாது, அவன் எப்படியாவது அவனுடைய அழிவை தேட வேண்டும், அவனை பார்த்தோம்னா நான் அவனை எப்படியாவது கொலை செய்வேன் என்று ஒரு வேதனையில ஒரு ஆதங்கத்துல நாமும் என்ன செய்கிறோம்? வார்த்தைகளை உதிர செய்கிறோம். அப்படி என்றால் நாமும் சவுலை போல தூண்டப்பட்டவர்களாக வார்த்தையினுடைய அந்த சக்தியினால் நேர்மறை ஆற்றல்களுக்கு பதிலாக எதிர்மறை ஆற்றல்களை நம்ம என்ன செய்கிறோம்? பெற்றுக்கொள்கிறோம். இரண்டாவதாக நீதி தலைவர்கள் புத்தகம் பதினாறாவது அதிகாரம் பதினாறாவது இறைவார்த்தையில் சிம்சோன் அவனுடைய மனைவி தெலிலா என்று இரண்டு நபர்கள் இருக்கிறார்கள். தெலிலா சிம்சோனிடம் கேட்கிறாள், உங்களுடைய ஆற்றல் எங்கே இருக்கிறது என்று கேட்டவுடன் நம்முடைய சிம்சோன் என்ன செய்கிறாரு? பலவிதமான ஆன்சர் சொல்றாரு. ஆனால் அந்த பதில்களில் அவளுக்கு உடன்பாடு ஏற்படவில்லை. இறுதியாக அவள் பதினாறு அதி பதினாறாவது அதிகாரம் பதினான்காவது இறைவார்த்தையில் சொல்வாள், நீர் எங்களை ஏமாற்றி விட்டீர், எங்களை ஏமாற்றி ஏன் இப்படி வதைக்கிறீர் என்று அவள் சொல்கிற போது, அன்புக்குரியவர்களை, நீதி தலைவர்கள் புத்தகம் பதினாறாவது அதிகாரம் பதினாறாவது இறைவார்த்தையில் சிம்சோன் தனது முடியினுடைய ரகசியத்தை சொல்கிறார். எனது தலையில் இதுவரை எந்த கத்தியும் படவில்லை, எனது முடி மழிக்கப்பட்டால் எனது சக்தி என்னுடைய உடலிலிருந்து வெளியேறும் என்ற அந்த ரகசியத்தை உதிர்க்கிறார். அன்புக்குரியவர்களே, அவருடைய முடியானது மழிக்கப்படுகிறது, அவருடைய உடலிலிருந்து ஆற்றல் என்ன செய்கிறது? வெளியேறுகிறது. அப்படி என்று சொன்னால் வார்த்தை என்ன செய்யும்? உயிரை கொல்லும், ஆற்றலை பறிக்கும். அப்போ ஒரு மனிதருடைய வார்த்தைகளே இப்படி ஆற்றல் பெற்றிருக்கிறது என்று சொன்னால் உயிரை கொல்லக்கூடிய அளவுக்கும் ஆற்றலை பறிக்கக்கூடிய அளவிற்கும் வல்லமை படைத்ததாக இருக்கிறது என்று சொன்னால் கடவுளுடைய வார்த்தை எப்பேற்பட்டதாக இருக்கும். எசையா புத்தகம் ஐம்பத்தி ஐந்தாவது அதிகாரம் பத்தாவது இறைவார்த்தை இவ்வாறு சொல்கிறது, மழையும் பனியும் வானத்திலிருந்து இறங்கி வருகின்றன, அவை நிலத்தை நனைத்து முளை அரும்பி வளரச் செய்து விதைப்பவனுக்கு விதையையும் உண்பவனுக்கு உணவையும் கொடுக்காமல் மீண்டும் திரும்பி செல்வதில்லை என்று சொல்கிறது. கடவுளுடைய வார்த்தை இப்பேற்பட்ட வார்த்தை. கடவுள் ஆசி உண்டாகுக, ஒளி தோன்றுக என்று சொன்னால் அங்கு ஒளி தோன்றியது. ஆசி உண்டாகுக என்று சொன்னபோது ஆபிரகாமினுடைய வாழ்க்கையில குழந்தை பேற்றை பெற்று அவர் என்ன செய்கிறாரு? அவர் ஆசியை பெற்றுக் கொள்கிறார். கடற்கரை மணலை போல, வானத்து விண்மீன்களைப் போல அவருடைய சந்ததி உயர்ந்து நிற்கிறது என்று சொன்னால், அவர் நம்பிக்கையினுடைய தந்தையாக இருக்கிறார் என்று சொன்னால் அது கடவுளுடைய வார்த்தையினால் ஆனது என்பதை நாம் விவிலியத்தினுடைய அனைத்து பக்கங்களிலும் பார்க்க முடியும். அதே போலத்தான் இன்றைய நாளின் நாம் வாசிக்க கேட்கக்கூடிய நற்செய்தியில பார்க்கிறோம். லேவி என்பவன் சுங்கச்சாவடியில் என்ன செய்கிறாரு? வரி வசூலிக்கக்கூடிய ஒரு தொழிலை செய்து கொண்டு வருகிறார். இந்த லேவி சமுதாயத்தினுடைய பார்வையில் ஒரு பாவியாக இருக்கிறார். ஏனென்று சொன்னால் இந்த லேவி ரோமை அரசுக்கு என்ன செய்கிறாரு? வரி வசூல் செய்து கொடுக்கிறார். இந்த வரி வசூல் செய்கிற போது சில நேரம் என்ன செய்றாங்க? மக்களிடமிருந்து அதிகமான டாக்ஸ் என்ன செய்றாங்க? வரி வசூல் செய்கிறார்கள். எனவே சமுதாயத்தின் பார்வையில் இந்த வரி தண்டுபவர்கள் அனைவரும் பாவிகளாக கருதப்பட்டார்கள். ஆனால் இந்த லேவியை இயேசு சென்று சந்திக்கிறார். என்னை பின்பற்றி வா என்று சொல்கிறார். இயேசுவினுடைய வார்த்தை அன்புக்குரியவர்களே, என்னை பின்பற்றி வா என்று சொன்னவுடன் அந்த வார்த்தைகளை ஏற்று லேவி அனைத்தையும் விட்டுவிட்டு, பொன் தேவையில்லை, பொருள் தேவையில்லை, அதிகாரம் தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை என்று சொல்லி இயேசுவை பின்பற்றி இயேசுவினுடைய சீடராக மாறுகிறார். அது மட்டுமல்ல, இயேசுவினுடைய நற்செய்தி என்ன செய்கிறாரு? குழந்தை பருவம் முதல் ஒவ்வொரு நிகழ்வாக நமக்கு அழுத்தம் திருத்தமாக நமக்கு நற்செய்தியாக தருகிறார். பாருங்கள், இயேசுவினுடைய வார்த்தையை நாமும் உள்வாங்குகிற போது பாவிகளாக இருந்த லேவி எப்படி இயேசுவினுடைய சீடராக மாறினாரோ அதுபோல நம்மையும் கடவுளுடைய வார்த்தை உண்மையாகவே என்ன செய்யும்? வாழ்வை கொடுக்கும் என்பதில் எந்த அளவுக்கும் ஐயமில்லை. இரண்டாவதாக யோவான் நற்செய்தி பதினொன்றாவது அதிகாரம் நாற்பத்தி மூன்றாவது வார்த்தையில் வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்து கல்லறைக்கு முன்பாக நின்று இவ்வாறு சொல்கிறார், லாசரே வெளியே வா என்று சொல்கிறார். இயேசுவினுடைய வார்த்தையை கேட்டு இறந்து அடக்கம் செய்யப்பட்டு மூன்று நாட்கள் ஆகி வீச்சம் எடுக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய லாசர் என்ன செய்கிறாரு? இயேசுவினுடைய வார்த்தையை கேட்டு கல்லறையிலிருந்து வெளியே வருகிறார். அப்படி என்றால் அன்புக்குரியவர்களை, பாவிகளை மட்டும் மாற்றுவது அல்ல கடவுளுடைய வார்த்தை, இறந்த மனிதர்களுக்கு கூட உயிர் தரக்கூடிய வல்லமை கொண்டது கடவுளுடைய வார்த்தை. அப்படி என்றால் இந்த நாளில் நாம் இறைவனுடைய பாதத்தில் வந்து அமர்ந்திருக்கிறோம். அதிதூதர் மிக்கேல் திருத்தலத்தில் நம்பிக்கையோடு ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். அற்புதங்கள் நடக்க வேண்டும், அதிசயங்களை கண்டுகொள்ள வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ஜெபிக்கக்கூடிய நமக்கு கடவுள் தரக்கூடிய செய்தி, எவ்வாறு லேவியை இயேசு என்னை பின்பற்றி வா என்று சொன்னாரோ, பாவமான சூழல் அனைத்தையும் விடுத்து லேவி இயேசுவை பின்தொடர்ந்தாரோ, அதுபோல நாமும் இயேசுவினுடைய குரலுக்கு செவி கொடுத்தோம் என்று சொன்னால், இல்லை பாவத்தினால் நாம் இறந்தவர்களைப் போல லாசரை போல இருந்தாலும் கூட இயேசுவினுடைய குரலுக்கு செவி கொடுக்கிற போது நாம் மீண்டும் என்ன செய்வோம்? பாவத்தில் இறந்திருக்கக்கூடிய நாம் மீண்டுமாக வாழ்வு என்ற ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அன்புக்குரியவர்களே, உடல்ல நோய்கள் இருக்கலாம், பிணிகள் இருக்கலாம், வாதைகள் இருக்கலாம், கொடூரமான பிரச்சனைகள் குடும்பங்களில் இருக்கலாம், மன்னிக்க முடியாத சூழல்ல மனம் உடைந்து கூட போயிருக்கலாம், நம்பிக்கை இழந்து இனிமேல் வாழவே முடியாது என்ற ஒரு நிலை கூட நமக்கு வந்திருக்கலாம், இல்ல தீமையினுடைய சக்திகள் நம்மை பிடித்து கவ்விக்கொண்டு இருக்கலாம். ஆனால் இயேசுவினுடைய வார்த்தைகளை பின்பற்றி அவரை நாம் தேடி வருகிற போது, அவருடைய சன்னிதானத்தில் அமர்ந்து ஜெபிக்கிற போது நோய்கள் நீங்குகிறது, பிணிகள் அகல்கின்றது, தீமையினுடைய சக்திகள் அனைத்தும் என்ன செய்கிறது? விடுவிக்கப்படுகிறது. அத்தகைய வல்லமை பெற்ற ஒரு திருத்தலமாக இருப்பதுதான் இந்த Venkatachalapuram அதிதூதர் மிக்கேல் திருத்தலம். இங்கு வந்து ஜெபிக்கக்கூடிய மக்கள் வெறுமனையாக ஒருபோதும் செல்வதில்லை. எவ்வாறு விண்ணிலிருந்து மழை துளியானது மண்ணில் விழுந்து அது விதையை வளரச் செய்கிறதோ, கனியை கொடுக்க செய்கிறதோ, அதுபோல மிக்கேல் அதிதூதருடைய பரிந்துரை விண்ணிலிருந்து கடவுளிடமிருந்து இறங்கி வந்து இங்கிருந்து ஜெபிக்கக்கூடிய நம் ஒவ்வொருவருக்கும் நம்முடைய வேண்டுதல்களை என்ன செய்கிறது? நிறைவு செய்கிறது. உடல் நலத்தை கொடுக்கிறது. தீமையினுடைய சக்தியிலிருந்து நமக்கு விடுதலை தந்து நல் வாழ்வை தருகிறது. எனவே இறைவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுப்போம். இறைவனுடைய வார்த்தையை கேட்டு அதன்படி வாழ்வோம். இறைவன் அதிதூதர் மிக்கேல் வழியாக நம்மையும் நமது குடும்பத்தையும் ஆசீர்வதிக்க, நோய் நொடிகளிலிருந்து விடுதலை தர, தீமையிலிருந்து நம்மை விடுவித்து ஒளியின் மக்களாக வாழ அருள் வேண்டியவர்களாக ஜெபிப்போம். ஆமேன்.